வணக்கம். காலையிலேயே மங்களகரமாக மஞ்சள் ஆரம்பிப்போம்னு சொல்லிட்டு மஞ்சள் கலர் உளுந்த வடையில் ஆரம்பித்தோம். காலையில் சாப்பாடு ரோட்டுக்கள் ஆரம்பிச்சுட்டு வேகமாக வந்தார்ல, வந்தவர் சாவியை மறந்துட்டார். அதோட சரி நான் வண்டி எடுக்க வரேன், சாவி எடுக்க போகிறேன்னு சொல்லி போயிட்டார். அதோட வண்டியை எடுத்து இன்றைக்கி என்ன வேலை அப்படின்னா சீட்டு மாட்டுறது தான் இன்றைக்கி வேலை. ஸோ அதனால தான் வண்டியை எடுத்து போட்டு மாட்டுவோம் அப்படிங்கிறக்காக பண்ணுறோம்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
ஸோ இவர் வந்து வேறு யாரும் இல்லை, என்னோடய மாமா தான். ஸோ எனக்கு அவர் ஓட்டுற வண்டி தான். ஸோ நான் டியூட்டி போகிறதுனால எடுத்துகிட்டு போகிறதுக்காக எனக்கு சீட் மாட்டி கொடுக்கறதுக்காக வந்தார். ஸோ அந்த சீட்டு மாட்டுறதுக்குள்ளேயே என்னோடய பாதி ஜீவன் போயிடும். அந்த மாதிரி தான் இது கூட சேர்ந்து ரெண்டு பேரும் கொஞ்ச நேரத்தில் பாருங்கள், ரெண்டு மல்லு கட்டிகிட்டு இருப்போம். அவர் எங்கிட்ட சீட்டு தூக்க போயிட்டார். நான் சும்மா அது வரைக்கும் ஃபன்னாக வீடியோ எடுப்போம்னு சொல்லி எடுத்துக்கிட்டு இருந்தேன். ஸோ என்ன ரொம்ப நாளாக அவர் 15 நாள் டூர் போயிட்டு நிறுத்தியிருந்தார். அதனால தான் சரி அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணிட்டு எடுத்து கொடுத்தார். ஏன்னா நான் டியூட்டி போகும்போது அவரும், அவர் டியூட்டி போகும்போது நானும் ஹெல்ப் பண்ணி அனுப்பி விடுவோம். ஸோ அதோட இடத்து சீட்டு ஃபுல்லாகவே டஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ அவரே அதை அவரே க்ளீன் பண்ணி மாட்டி கொடுத்துட்டாரு.
வீட்டுக்கு சாணி விழுற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
பாட்டி ஒரு வாரம் கிடந்துச்சுல.
அதாவது இந்த ஒரு அரை மணி நேரம் போராட்டத்துக்கு அப்புறம் இந்த சீட்டை நாங்கள் மாட்டுறதுக்கு நாங்கள் பட்ட பாடு ஒவ்வொரு டெம்போ டிரைவருக்குமே தெரியும். அப்படி இப்படின்னு.
விடக்கூடாது, மாட்டிடுறேன்.
ஏன்னா இது இவர் எக்ஸ்பீரியன்ஸான ஆள், ஈஸியாக மாட்டிடுவார் அப்படின்னு சொல்லி தான்.
காமெடியா அப்பாடா.
ஏன்னா அவர் ஓட்டின வண்டியில் அதனால் அவரே மாட்டி கொடுத்துருவார் அப்படின்னு சொல்லி தான் நானே வர்றேன்டா அப்படின்னு சொல்லி வந்துட்டார்.
வச்சாடா ஆப்பு.
அந்த பெரிய கஷ்டம் என்ன அப்படின்னா அந்த போல்டை வந்து கரெக்டாக அந்த இடத்துல உட்கார வைக்கிறது.
பார்த்து கையில் பிடிச்சிட போகுது.
அதுக்கு பொறுமையிலையும் பொறுமை, அவ்வளோ பொறுமை வேணும். ஸோ வீடியோ எடுக்கும்போது நம்ம ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி கட் பண்ணி எடுத்துடுறோமா, அதை பின்னால் வந்து அவ்வளோ ஒரு இது இருக்கும்.
புது பையன் இருக்கு.
சில நேரம் கை
போட்டு ஒன்று அங்கிட்டு ஓடிடுச்சு.
இப்படி போட்டு நீங்கள் சாமான் கொண்டு போனீங்கன்னா கீழே விழுந்தானே உனக்கு.
அப்படிதான்டா நிறையா ஸ்பேனர் காணோம்.
ஓனர் பார்த்தாரா எரிய மாட்டாரு.
தம்பி தட்டாத, மெதுவா பிச்சு போடாத. ஆ காசு கொடுத்து வாங்கியிருக்கு. முல்ல முல்ல வலிக்க போகுதுங்க மாதிரி முன்னாடி வலிக்க போகுது.
மொல்ல மொல்ல வலிக்க போகுது.
நம்ம என்ன தான் வந்து 300 லிட்டர் தண்ணியை ஊற்றி வண்டியோட முழு பக்கத்தையும் கழுவி எடுத்தாலும் அந்த ஃப்ரண்ட்டு கண்ணாடி துடைக்கும் போது கிடைக்கிற சந்தோஷம் தனி ஒரு ஃபீலாக இருக்குது.
பார்த்து தம்பி விழுந்துடாத, ஜாக்கிரதை.
எல்லா டிரைவருக்குமே தெரியும். ஏன் அப்படின்னா அது ஒன்று தான் நம்ம துடைச்சதுக்கு அடையாளமாக க்ளீன் ஆயிரும். ஸோ அதனால்.
ஆ ஓகே.
ஸோ வணக்கம், நான் உங்கள் டிரைவர் சூர்யா. ஸோ வந்து இன்றைக்கி எங்கே போகிறோம் அப்படின்னா ஒரு கல்யாண ஃபங்க்ஷன். ஸோ நம்மளுக்கு இந்த ஒன் மந்த் ஃபுல்லாகவே கல்யாணம், காது குத்து, நிச்சயதார்த்தம், ஸோ இந்த மாதிரி நடக்கிறனால கூடிய சீக்கிரம் நம்மளுக்கும் கல்யாணம் ஆகும் போல் அப்படிங்கிற நல்ல நம்பிக்கையில் தான் போகிறேன். ஸோ பக்கத்தில் நான் குன்றத்தில் பிக் பண்ணி வேலூர் பக்கத்தில் ஒரு இடத்துக்கு போகிறோம். ஸோ அதனால் கோவிலில் ஃபங்க்ஷன். ஸோ 2 நாளைக்கு, நாளைக்கு இன்றைக்கி போயிட்டு நாளைக்கு கரெக்டாக மார்னிங் மேரேஜ் முடிச்சுட்டு பொண்ணு மாப்பிள்ளையை நம்மளாம் கூட்டிட்டு வர போகிறோம். ஸோ வரும்போது முடிஞ்சால் வீடியோ எடுத்து பார்க்கலாம். பாய்.
ஸோ ஒரு வழியாக நம்மளும் எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு கரெக்டாக கஸ்டமர் பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா 3 மணி. ஸோ கரெக்டாக ஒரு 2:30 போல் நானும் கிளம்பிட்டேன். கிளம்புனதோட அப்படி இப்படின்னு எல்லாத்தையும் தாண்டி கஸ்டமர் பாயிண்ட்டுக்கும் வந்தாச்சு. ஸோ நான் வந்தது என்னவோ கரெக்டாக 3 மணிக்கு உள்ளே வந்துட்டேன். அதே மாதிரி தம்பி இன்னொரு வண்டி வேறு சொல்லியிருந்தேன், தம்பி வண்டி. ஸோ தம்பி வண்டியுமே வந்துட்டான், அவன் எனக்கு முன்னாடி வந்துட்டான். அப்படி இப்படின்னு அடிச்சு பிடிச்சி கஸ்டமரை 4 மணிக்கெலாம் பிக்கப் பண்ணி கூட்டி கிளம்பியாச்சு. ஸோ நான் எதுக்காக சீக்கிரமாக கிளம்புங்க கிளம்புங்க அப்படின்னு சொன்னேன் அப்படின்னா, அவங்க வந்து 1 ஹவர் இல்லை ஹாஃப் அன் ஹவரில் போயிடலாம் அப்படின்னாங்க. நான் பாசிபிளே கிடையாது, 3 to 5 நீங்கள் பூந்தமல்லி பைபாஸை தாண்டுறதுக்கு உங்களுக்கு 2 மணி நேரம் எடுக்கும் அப்படின்னு நான் சொன்னதை தான் அந்த மாதிரியே இப்போ வந்தாச்சு. ஸோ அதே மாதிரி கரெக்டாக 4 மணிக்கு அடுத்தது 7 மணிக்கு தான் அந்த ஸ்பேஸ்க்கு நாங்களும் போனோம். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா டிராஃபிக் ரொம்ப ஹெவியாக இருக்கும். இந்த 4 மணி 4 to so 3 to 7. So இந்த டைம் ஃபுல்லாகவே வந்து என்ன ஹெவி டிராஃபிக்காக இருக்கும். இந்த ரோடுன்னு இல்லை, சென்னை சுற்றி இருக்கிற எல்லா ரோடுமே அப்படி தான் இருக்கும். அதோட கஸ்டமருமே சொன்னாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை தம்பி, மெதுவாகவே போங்க, நாளைக்கு தான் கல்யாணம், நாளைக்கு 7 மணிக்குள்ளே கொண்டு போய் சேர்த்துருங்க அப்படின்னாங்க. சரி, நம்மளும் மெதுவாகவே போவோம், சீக்கிரமாக போய் எதுவும் பண்ண போகிறதும் கிடையாது. ஸோ அதனால் முன்னாடினா முன்னாலேயே மாப்பிள்ளையெல்லாம் முன்னாடி அனுப்பியாச்சு. ஸோ நம்ம இதில் வந்து மாப்பிள்ளையோட அப்பா அம்மா ஸோ இவங்க மட்டும்தான், ரிலேட்டிவ்ஸ் மட்டும்தான் அதுலேருந்து வர்றாங்க. ஸோ அதனால் ஸ்லோவாகவே போவோம், நம்மளா போய் தாலி கட்ட போகிறோம் அப்படிங்கிற மாதிரியே எனக்கு ஒரே டவுட்டாக இருந்துச்சு. என்னடா ஒரு மாதிரி ஸ்மூத்தாகவே போகுதே என்ன அப்படின்னு. எனக்கு ஏன் நல்ல நேரமா இல்லை என்ன சொல்கிறது, ஏன் கெட்ட நேரம்னு சொல்லணும். ஏன் கெட்ட நேரமா என்னன்னு தெரியல. நான் போன நேரத்தில் மழை. ஸோ பூந்தமல்லி பைபாஸ் தாண்டுறேன், மழை நல்ல மழை போட்டுருச்சு. ஸோ மழை சும்மாவே டிராஃபிக்கில் போகிறோம், இதில் மழை வேறையா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே நானும் அப்படியே ஸ்மூத்தாக போயிட்டே இருந்தேன். ஆனால் இந்த சில்னஸில் மழையோட நல்ல ஒரு சாங் ஒன்று போட்டிருந்தேன். ஸோ இளையராஜா சாங்கு. ஸோ அதனால் வண்டி போனதும் தெரியலை, ஒன்றும் தெரியலை. ஸோ கஸ்டமருக்குமே வந்து உட்காந்து வந்தது ரொம்ப டயர்டாக இருக்குது தம்பி, என்னமோ வண்டி ஒரு 400 கிலோமீட்டர் ஓட்டி வந்தது மாதிரியே சொன்னாங்க. ஒரு டீ சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நானே எதுவும் கேட்கல. சரி நிறுத்துவோம், கஸ்டமராச்சே கேட்டு தான் ஆகணும் அப்படிங்கிறக்காக நானும் ஒரு கடையாக தேடிக்கிட்டு வந்தேன். ஸோ நம்ம கண்ணுக்கு எந்த கடையும் சிக்கலை. அப்புறம் இன்னொரு பேக்கரி சின்ன ஷாப் மாதிரி இருந்துச்சு. சரின்னு சொல்லி நிறுத்திட்டு அவங்கள அப்படியே கொஞ்சம் பாருங்கள் அப்படின்னு சொன்னேன். ஸோ இந்த இங்கே குடிக்கிறீங்களா அப்படின்னு. ஸோ வண்டிக்குள்ளே இருந்த வரைக்கும் சரின்னு சொல்லி சொன்னவங்க அதுக்கப்புறம் வண்டிக்குள்ளேயே வாங்கிட்டு வாங்க, நாங்கள் இங்கே வச்சு குடிக்கிறோம் அப்படின்னாங்க. ஸோ நாலஞ்சு பேர் மட்டும் இறங்கி போனாங்க. அதோட தம்பிக்கு கால் பண்ணி, தம்பி வாடா இங்கே நிற்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டேன்.
3 டீயை மறைச்சிரு. 5 டீயை கலக்கி அதில் பாதியை கீழே ஊற்றி
அதில் பாதி கீழே ஊற்றி மீதி போட்டு. யாரு கொடுத்தா 5 டீ? ஏ நம்ம ஆளுங்க இருக்கும்.
நம்ம டீமுக்கு தான் வந்தது. அவன் என்ன நினச்சான்னு தெரியல, அடுத்த 2 கிலோமீட்டரில் சாப்பிடுவோன்ட்டாங்க.
ஏன் விட்ட? குடிச்சு வச்சுக்க விடாத.
ஸோ ஒருபடியாக நம்மளும் ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. ஸோ எல்லாருமே இறக்கி விட்டாச்சு. ஸோ இறக்கி விட்டுட்டு ஒரு கேட்டேன், எப்படி பிரதர் வெயிட் பண்ணணுமா இல்லை போகணுமா அப்படின்னு கேட்டேன். ஸோ அதில் அவங்களுமே சொல்லிட்டாங்க, இல்லைனா ஒரு வண்டி மட்டும் நிறுத்துங்க, ஒரு வண்டி போகட்டும், அதாவது நம்ம வண்டி நிற்கட்டும், அந்த கோச்சை அனுப்பிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படியே நம்மளும் போய் ஃபுல் லைட்ஸ் இன்டீரியர்லாம் செக் பண்ணுவோம், லைட் செக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில் அப்படியே நம்மளும் செக் பண்ணி பார்த்தோம். ஏன்னா ஒரு சில லைட்ஸ் சில நேரம் எரியாமல் இருக்கும் இல்லையா, அதை செக் பண்ணி பார்த்தேன். ஏன்னா இதுக்கு மேலே பிரைட்டாக ஒன்று ஒயிட் விலகும், அதை.
ஸோ ஒரு வழியாக ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. அதாவது வல்லக்கோட்டை ஸோ அப்படிங்கிற ஒரு ஊர் தான். அங்கே வந்து ட்ராப் பண்ணியாச்சு. பொண்ணையும் மாப்பிள்ளையும், பொண்ணும் வரல, மாப்பிள்ளை மட்டும் தான் வந்துருப்பார் போல். ஸோ அதனால் எல்லாரையும் உள்ளே இறக்கி விட்டேன். இறக்கி விட்டதோட நம்ம வேலையும் முடிஞ்சிருச்சுன்னா இப்படி 2 வண்டி வந்துச்சு. ஒரு வண்டி தம்பி வண்டி. தம்பி வந்து இப்போ கிளம்புறேன், சந்தோஷமாக கிளம்புறான். ஏன்னா நம்ம வயிற்றுல விழுந்துட்டு போகிறேன். ஏன்னா நாளைக்கு காலைல 2 சிங்கிள் அந்த மாதிரி ஓட்டுற மாதிரி இருக்குது, ஒன்றும் பண்ண முடியாது. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ இதோட இன்னும் இருக்குன்னு நினைக்கிறேன். டின்னர் வரைக்கும் இருப்பேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மங்களகரமாக இருக்கேடா, நல்லா தானே இருக்கேன் விட்றா.